ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்பெர்ம் மார்ஃபாலஜி, ஸ்பெர்மோட உருவம், வடிவமைப்பு, இதை பற்றி பார்க்க போகிறோம். இதுவும் ரொம்ப முக்கியமான ஸ்பெர்ம் டெஸ்ட்டில் ஒன்று தான். இதுக்கு நல்லா லிக்விஃபை ஆன செமன் வந்து எடுத்துகிட்டு 10 மைக்ரோலிட்டர் செமன் எடுத்துகிட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 மைக்ரோலிட்டர் எடுக்கணும். எடுத்துகிட்டு ஒரு ஸ்லைடில் வந்து எண்டில் வந்து ஒரு ட்ராப், அதாவது அந்த 10 மைக்ரோலிட்டரை வச்சுட்டு ஸ்மியர் பண்ணணும். டங் ஷேப் ஸ்மியர் இல்லை ஈவனான ஸ்மியர் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ட்ரை பண்ணிடணும். ஏர் ட்ரை பண்ணிடணும். ஏர் ட்ரை பண்ணதுக்கப்புறம் இதுக்கு ஃபிக்ஸேட்டர் இருக்கும். இதுக்கு வந்து ரெடி டு யூஸ் ஃபிக்ஸேட்டர் இருக்கும். ஆல்கஹால் பேஸ்டு, அதாவது ஐசோப்ரொபைல் ஆல்கஹால் பர்சன்டேஜ் ஃபிக்ஸேட்டர். இது வந்து ஃபிக்ஸேட்டராக யூஸ் பண்ணுறோம். அதாவது ஸ்மியர் பண்ண செல்ஸ் எல்லாம் நல்லா ஸ்லைடில் ஃபிக்ஸ் ஆகிறதுக்காக யூஸ் பண்ணுற ஃபிக்ஸேட்டர் தான் இது. ஃபிக்ஸேட்டர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் விட்டுறணும். 10 மினிட்ஸ் டைமரில் வச்சு 10 மினிட்ஸ் நோட் பண்ணிவிட்டு அது 10 மினிட்ஸ் கழித்து நல்லா ட்ரை ஆயிடணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் மார்ஃப் ஏன்னு சொல்லுவோம். மார்ஃபாலஜி ஸ்டெயின் வந்து ஏ அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டெயின் ஏ வந்து ஸ்மியர் கவர் ஆகுற மாதிரி ட்ராப்ஸ் அது மேலே போடணும். அது போட்டுட்டு 1 மினிட் வந்து விட்டுறணும். 1 மினிட் விட்டுறணும் அப்படியே. அப்போ தான் வந்து நல்லா ஸ்டெயின் எடுக்கும். வாஷ் பண்ணும்போது டேப் வாட்டரை ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கணும். ஸ்லோவாக வச்சு தான் வாஷ் பண்ணணும். ஃபோர்ஸாக வச்சோம் அப்படின்னா ஸ்மியர்லாம் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும், உறிஞ்சிடும் அப்படியே. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க முடியாது அதில். அதனால் கேர்ஃபுல்லாக வாஷ் பண்ணணும். டேப் வாட்டர் வாஷ் பண்ணும்போது ஃபோர்ஸாக வைக்கக்கூடாது, லைட்டாக வச்சிடணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஸ்லைடை ட்ரைன் பண்ணிடணும். அதாவது வாட்டரே இல்லாமல் நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு மார்ஃப் பி, அதாவது ஸ்டெயின் 2, இது பேப்ஸ்மியர் மெத்தடோட மாடிஃபை மெத்தடு தான் இது. Ready to use kit. Stain B வந்து யோசின் ஸ்டெயின், யோசின் கலரில் இருக்கும். அது வந்து ஸ்மியர் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி போட்டுடணும். கவர் பண்ணுற மாதிரி போட்டுட்டு 1 மினிட்ஸ் டைமரில் வச்சிடணும். 1 மினிட் டைமரில் வச்சுட்டு நம்ம அங்கேயே வெயிட் பண்ணணும். இல்லாட்டி ட்ரை ஆகிடும். மறந்துட்டோம் அப்படின்னா ட்ரை ஆகிடும்.
ஆஃப்டர் 1 மினிட் வந்து இந்த ஸ்லைடை எடுத்துகிட்டு ஸ்லோவாக வாட்டர் வச்சு 10 டிப்ஸ் வரைக்கும் வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்லைடோட பேக் சைடும் நல்லா நம்ம விரலால் தொடச்சிட்டு, ஏன்னா ஓவர் ஸ்டெயின் எக்ஸ்ட்ரா ஸ்டெயின் இருந்துச்சுன்னா அது பின்னாடி போயிட்டு ஒட்டிக்கும். அதை வந்து நல்லா தொடச்சிட்டு ட்ரை பண்ணணும். ஏர் ட்ரை பண்ணிவிட்டு 1 ட்ராப் சீடர்வுட் ஆயில் வச்சுட்டு 100x oil இமர்ஷனில் ரீட் பண்ணணும். இதை எப்படி கவுண்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்ட போகிறேன். Thank you for your support.